விடியா திமுக ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப சபதமேற்போம் என கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் தெரிவித்தார். புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் தேனி மேற்கு மாவட்டம் சார்பாக தேனி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தப்புகுண்டு பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தேனி மேற்கு மாவட்ட கழக அவைத் தலைவருமான கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேனி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தயாளன் மற்றும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நாராயணசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கழக அமைப்பு செயலாளர் தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய அமைப்பு செயலாளர் ஜக்கையன், புரட்சித் தலைவி அம்மாவின் தியாகங்கள் மற்றும் அவரது துணிச்சலுக்கு பல்வேறு உதாரணங்களை எடுத்துக் கூறினார். மேலும் மகளிருக்காக புரட்சித் தலைவி அம்மா கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் பட்டியலிட்டு பேசியதுடன் அம்மா அவர்களின் தியாக வரலாற்றை வரும் தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வது நமது கடமை என்றும் தெரிவித்தார். முன்னதாக பேசிய கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன், ஏழை எளிய மக்கள் மற்றும் பெண்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து சிறப்பாக செயல்படுத்தியவர் புரட்சித் தலைவி அம்மா. இந்திய வரலாற்றில் பிரதமர் கூட அம்மா வீட்டிற்கு தேடி வந்த வரலாறு ஒன்று என்று பெருமிதம் தெரிவித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாவட்ட இணை செயலாளர் முத்தரத்தினம், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் சர்க்குணம் மற்றும் வீரமணி கர்ணன், மாவட்ட கழக பொருளாளர் இளைய நம்பி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சதகத்துல்லா, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜெயக்குமார், மாநில விவசாய அணி துணை செயலாளர் பெரிய வீரன், உத்தமபாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கல்யாணகுமார், உத்தமபாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வினோத்குமார், கம்பம் ஒன்றிய கழக செயலாளர் ஈஸ்வரன், போடி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாண்டிதுரை, கம்பம் வடக்கு நகர கழக செயலாளர் கார்த்திகேயன், தெற்கு நகர் கழக செயலாளர் கணபதி, போடி வடக்கு நகர் கழக செயலாளர் சேதுராம், தெற்கு நகர கழக செயலாளர் மாரியப்பன், சின்னமனூர் நகர் கழக செயலாளர் பிச்சைக்கனி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.